ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் வரத்துக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. இப்போ அடிக்கிற மழைக்கு நாம் முன்னே விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். ஆஃபீஸ் போகிற லேடிஸாக இப்போ நிறைய பேர் இருக்காங்க. டூ டேஸ் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுடுங்க. பழைய விளக்கெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அதில் நல்லா பச்சை தண்ணி ஊற்றி விம் லிக்விடு, விம்பார் லிக்விடுன்னு கேளுங்க. அதை நல்லா ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் அந்த லிக்விட் கலந்த அந்த விளக்க கீழே அலசி எடுத்துட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி நல்லா பிடிச்சி ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி கொதிக்கும் போது விளக்கெல்லாம் பழைய விளக்கெல்லாம் போட்டு விம்பார் லிக்விடு திரும்பவும் போட்டு ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் தான் கட் பண்ணி விட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் நல்லா ஒன் ஹவர் அப்படியே ஊற விடுங்க. ஒன் ஹவர் கழித்து சுடு தண்ணியெல்லாம் நம்ம இருத்துட்டு நாம் அகல் விளக்க அதே விம்பாரு லிக்விடும் விம்பார் சோப்பும் போட்டு ப்ரஷ் போட்டு நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணி, ப்ரஷ் போட்டும் பண்ணலாம், இல்லை பாத்திரம் தேய்க்கிற அந்த ஸ்க்ரப் இருக்குங்களா அதை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா அலசி நல்லா வெயிலில் காய வைங்க. வெயில் காலம் இப்போ இல்லைன்றதுனால ஃபேன் காற்றுல கூட நாம் காய வைக்கலாம். நல்லா காஞ்ச பிறகு ஒரு காட்டன் துணி எடுத்து எல்லா அகல் விளக்கையும் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுடுங்க. புது விளக்கு வாங்குறவங்க அந்த விளக்க ஒரு ஒன் ஹவர் நம்ம ஃப்ரெஷ் தண்ணியில் போட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்து காய வச்சு நல்லா டவலில், நல்லா காட்டன் டவலில் தொடச்சி வச்சுக்கோங்க. அப்படி செய்யறதுனால நமக்கு நிறைய எண்ணெய் போகாது. தீபத்துக்கு நாம் கண்டிப்பாக கொஞ்சம் விளக்காவது புது விளக்கு வாங்கணுங்க. விளக்கெல்லாம் ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சுத்திரி, நெய், நல்லெண்ணெய், பஞ்சதீப எண்ணெய் எல்லாமே நீங்கள் செட்டாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாம் அகல் விளக்கு பெயிண்ட் அடித்து வச்சுக்கிறதால நாம் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். பெயிண்ட் அடித்து அகல் விளக்கு கூட நாம் வெளியில் வாங்கிக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து விளக்கேற்றி தான் உள்ளே எடுத்துகிட்டு வரணும்.